வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தா ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு ஆங்கில புத்தாண்டு ஆண்டு பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் அவர் விருச்சிக ராசிக்கு. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தன் வீட்டுக்கு இரண்டாம் வீடான தனுசில் அமர்ந்து குருவால் பார்க்கப்பட்டு குருமங்கள யோகம் பெற்றிருக்கிறார். அந்த ஆண்டின் போது ஒரு சிறப்பல்லவா? அதன் பிறகு பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். மகரத்தில் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். முன்னேற்றம், பூமி முன்னேற்றங்கள், சில பிரச்சனைகள் மாறும். பூமியால் வரக்கூடிய சில சில பிரச்சனைகள் ஒன்றுமே முடியாத கேஸில் இருப்பான் அவனும், அதெல்லாம் வெற்றி பெற்றுடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையை ராசி அதிபதிக்கு இருக்கிறது, உச்சம் பெறுகிறது. அதன் பிறகு மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழுக்குடைய சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ களத்திரம் கல்யாணம் நடந்துடும். கல் அஞ்சில் போயிட்டு உச்சம் பெறும்போது பதவிகள் கிடைக்கும். அப்போ திருமணம், வேலைவாய்ப்பு, கல்யாணம் இப்படியெல்லாம் நடந்துடும் இந்த நேரத்தில் உங்களுக்கு. அதே போன்று ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் பெயர்ச்சியார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியிலே இருந்தவர் விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ அதை விட்டு விடுபடுகிறார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். சுத்தமாக நம்மை விட்டு அந்த அர்த்தாஷ்டம சனி ரெண்டரை வருஷம் பட முடியாத அவஸ்தைப்பட்டு இப்போ நமக்கு இல்லைன்னு ஒரு சூழ்நிலையில் வருது. அதன் பிறகு ஒன்று ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சி வருகிறது. விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சென்று உச்சம் பெறுகிறார். இதுவரை இன்னும் ஐந்து மாதம் எட்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் கவனத்திற்காக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகள் அத்தனையுமே நிதானமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளிலே வெளியிலே விடுகின்ற பொழுது சிந்தித்து பார்த்து விட வேண்டும். டக்குன்னு வேற ஒரு வார்த்தைகள் வரும் பொழுது அந்த வார்த்தையாகப்பட்டது வேற ஒரு கா பொருளை தந்து பிரச்சனைகளை கொடுக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழலில் இருப்பவர்களிடம் அன்பாக பழக வேண்டும். கவனம் தேவை. வண்டி வாகனங்களிலே செல்லுகின்ற பொழுது கவனமாக செல்ல வேண்டும். வர்றவனே இடிப்பான், சரி பரவாயில்லை என்ற ஒரு சூழ்நிலையை சண்டை வாங்காத போயிடுறோம். இப்படிப்பட்ட ஒரு செயல். ஏன்னா எட்டில் போய் குரு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இன்னும் ஐந்து மாதம். இந்த ஐந்து மாதம் குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் கவனம் தேவை. சனி வந்து நமக்கு இருந்தது அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிட்டாலும் குருவினுடைய எட்டில் இருக்கின்ற குரு, அதாவது சகடை என்று சொல்வார்கள், அந்த சகடை குரு நம்மை கொஞ்சம் தாக்க ஏற்படும். ஆகையினால் இன்னும் குரு பயிற்சி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு வரை குரு பயிற்சி வரை நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதன் பிறகு அந்த ஆண்டு முழுவதும் அருமையோ அருமை.
ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து பாக்கியத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், பொன் பொருள் கொடுக்கும். ஐந்தாம் பார்வையாக தன்னுடைய ராசியை பார்க்கிறது. அருமையான ஒரு சூழ்நிலை. அதன் பிறகு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்க்கிறது. அதன் பிறகு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது பதவி, பணம், பொருள் எல்லாமே சேரக்கூடியது. அப்போ ஆண்டு முழுவதும் பயிற்சி என்பது இந்த இடைப்பட்ட நேரம் தவிர மற்ற அத்தனையுமே அருமையாக சிரிக்கிறது. நீங்கள் வழக்கூடிய வ வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகன், முருகன், ஆஞ்சநேயன். சக்கரத்தாழ்வாரை போயிட நீங்கள் சுற்றலாம். நாற்பத்தி எட்டு சுற்று சக்கரத்தாழ்வாரை சுற்றலாம். விபத்துக்களிலிருந்து தடுப்பார். இப்படியெல்லாம் செய்தோம்னா இவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பதுதான். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வணக்கம்.